தந்தை பெரியாரை பெங்களூர்ல இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் அங்கே வந்து பேச வேண்டும் என்று அழைக்கிறார்கள் அங்கே சங் பரிவார் கட்சிகள் ஆர்எஸ்எஸ் எல்லாம் உறுதிபர்த்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் அழைக்கப்படுகிறார் அவர் மேடைக்கு வந்து பேச தொடங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட்டையிலிருந்து கூட்டத்திலிருந்து அழுகிய கட்சாளிகள் முட்டைகள் எதை எதையெல்லாம் அருவருக்கத்தக்கதாக அவர்கள் இணைக்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்து மேடையை நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது அங்கே த அந்த கூட்டத்திற்கு அவரை அழைத்த இளைஞர்கள் நினைவுபடுத்தி சொல்லும் பொழுது அந்த கூட்டத்திலிருந்து வீசப்பட்ட முட்டைகளுக்கும் தக்காளிக்கும் இணையாக முடியாது ஏனென்றால் தன் வாழ்க்கை முழுவதும் இந்த சமூகத்திற்காக சுற்றி சுற்றி வந்து பாடுபட்ட ஒரு வயதான கிழவன் அந்த மேதையில் ஏறி பேசுவதை சகித்துக்கொள்ள முடியாமல் அந்த சக்திகள் இன்னும் அத்தனை துவேஷத்தோடு அவர் மீது அந்த முட்டைகளை வீசி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்களே அதுதான் அந்த மனிதனின் வெற்றி என்று சொன்னார் அந்த மனிதனின் குரல் இன்று ஒலித்தாலும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம் அவருக்கு மேல செருப்ப வீசினா இன்னொரு செருப்பு என்னன்னு கேட்டவர் தான் அவர் ஒண்ணு நீ வீசின செருப்பு வந்து எடுத்துட்டு போ ஏன்னா ரெண்டு செருப்பு இல்லைன்னா உனக்கும் பிரயோஜனம் இல்ல இல்லன்னா இன்னொரு செருப்பு என்கிட்ட கொண்டு வந்து கொடு நானாவது போட்டுக்கிறேன் யாருக்கும் பயன் இல்லாமல் உன்னிடம் ஒரு செருப்பு என்னிடம் ஒரு செருப்பு இருக்க கூடாது என்று சொன்ன ஒரு மனிதன் ஏனென்றால் இந்த சமூகத்தை திருத்துவதற்காக வந்துவிட்டோம் இந்த சமூகத்தின் அறிவுகளை களைவதற்காக வந்துவிட்டோம் அதனால் மான அவமானம் என்பதெல்லாம் நான் கடந்து விட்டேன் எனக்கு மனிதர்கள் மனித நேயம் மனிதர்களை உயர்த்துவது சமூக நீதி இது மட்டும் தான் என் தங்களுக்கு தெரியும் என்று நினைத்த ஒரு தலைவன் தந்தை பெரியார் அவர் இன்னைக்கும் அவருடைய சிலைக்கு மேல செருப்பு தூக்கி போட்ட கவலைப்படாத ஒரு மனிதனுக்கு சிலைக்கு செருப்பு மாலை போடுறான் அப்புறம் விபூதி பூசி விடுறாங்க தாய பெயிண்ட்ல ஆரஞ்சு கலர் பிஜேபி வண்ணத்தை போடுறாங்க நீ போட்டாலும் பெரியாருடைய நிறத்தை விட முடியாது அந்த கருப்பு கருப்பாதான் தான் இருக்க அதனாலதான் இந்த மேடையில நம்மோட கருப்பு சட்டை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மதிவதனி சில நாட்களுக்கு முன்னால் மேடையில் பொழுது அங்கிருந்த ஒரு ஆரஞ்சு கலர் துண்டு எழுந்து அழிக்க போகுது எப்படி பெரியாரை எதிர்த்தார்களோ எப்படி தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ எப்படி தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூக்கி எரிந்துவிட்டு போனார்களோ அதே வழியிலே இன்று மதுவதனையை அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பெரியாரை வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அதுதான் எங்களுடைய வெற்றி உட்கார்ந்து இருக்க ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும் வன்முறையை கையிலே இதுவரைக்கும் நாங்க யாரையும் அடிச்சது இதுவரைக்கும் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக்கொண்டிருக்கிறது ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்று எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதுவும் ஒரு பெண் என்றால் இதெல்லாம் சொன்னா அப்படியே பயந்து நடுங்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கையிலே எடுத்த கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார் தான் நடத்தினார் கணவர் சிறையில் ஆனா அவரை ஜெயிக்கு அனுப்பிட்டாங்க என்னையும் அனுப்பிடுவாங்கன்னு பயப்படுது அதே போல் பெரியார் வந்து காங்கிரஸ் இயக்கத்தில் போது காந்தி அவர்களோடு இருந்தபொழுது கள்ளுக்கடை போராட்டம் நடத்தப்பட்ட போது மகாத்மா காந்தி அவர்களே இந்த கல்லுக்கடை மறியல் போராட்டத்தை என்னால் நான் நினைத்தால் நிறுத்த முடியாது அங்கே கண்ணம்மாள் நாகம்மாள் என்று ஈரோட்டில இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள் அவர்கள் நினைத்தால் தான் இந்த போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று சொன்ன வீர பெண்கள் இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால மிரட்டுறது பயமுடுத்துறது எல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை அவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் பெண்கள் இது தமிழ் விட்டுடுங்க ஆனால் தையில சிலம்போடு ஒரு அரசனை பார்த்து முட்டாள் அரசனை தேரா கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்திலே வழி வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள் யாராக இருந்தாலும் எங்களுக்கு அச்சம் இல்லை அச்சம் என்பது இங்க இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இல்லை தீண்டி பார்க்காது ரொம்ப அமைதியா இருக்கும் நிறைய பேர் இங்க வேலையில இருக்கவங்க கூட பூ பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அடக்கமா அமைதியா என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்ற மாதிரிதான் இருக்கும் இல்லையா ஆனா எழுந்து நின்னா அப்புறம் கதவை ஏன்னா தஞ்சை பெரியார் எங்களுக்கு சொல்லிருங்க நீ சரின்னு நினைக்கிறத செய் உன்னுடைய கனவுகளை லட்சியங்களை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் அதுதான் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பெண்களுக்காக இயற்றி வந்து மிகப்பெரிய பங்கு தலைவர் எத்தனை முதல் முதலாக பெண்களை காவல்துறையில கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அதுவரை சொன்னாங்க பெண்களை ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும் அவங்களே பாதுகாத்துக்குவாங்க அதனால காவல்துறையிலே பெண்களை கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும் முதல் தலைமுறையில தமிழ்நாட்டுல ஏன் வந்து சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் கல்லூரிகளை கலை தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்தார் வெளியூருக்கு போய் படிக்கணும்னா விட மாட்டாங்க பொண்ணு இல்லையா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க இல்லன்னா பொண்ணு தனியா போச்சுன்னா கஷ்டம் நம்ப மாட்டார் வெளியூருக்கு போய் படிக்கிறேன்னா இல்லம்மா பதினஞ்சு வயசுலயே கல்யாணம் பண்ணி கொண்டுவான் ஆனால் உன் ஊருக்கு அருகிலேயே உங்க கண்ணுக்கு முன்னாடி நான் கல்லூரியை திறக்கிறேன் அதனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை படித்த வைங்கள் படித்த வழிங்கள் என்று சின்ன சின்ன ஊர்ல கல்லூரியை திறந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தலைவரவர்கள் அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே இருக்கிறார்கள் அதே போல வசதி வாய்ப்பு இல்லைன்னா நீங்க சென்னையில வந்து படிக்க முடியாது பெரிய ஊர்ல போய் படிக்க முடியாது இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் அத்தனை அடுக்குகளின் ஜாதிய அடுக்குகள் சமூக அடுக்குகள்ல இருந்து படிச்சுட்டு வந்து இன்னைக்கு பல உலகம் முழுவதும் பரவி கிடைத்து படித்து சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவங்க ஊருக்கு பக்கத்துல தலைவர் கலைஞரவர்கள் பிறந்த அந்த கல்லூரியாளர் ஆனா புதிய கல்வி கொள்கை கொள்கையில நமக்கு என்ன சொல்லி தராங்க நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வை எல்லா கல்லூரிக்கும் கல்லூரிக்கு போய் சேரவங்கனால எப்படி நீட்லுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி எந்த கல்லூரியா இருந்தாலும் அது ஆர்ட்ஸ் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் லா காலேஜ் எதுவா இருந்தாலும் அதுக்கு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சு நம்ம கட்ட காலேஜ் நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது எப்படி நீட்ல கொண்டு வந்து மாணவர்களை கொண்டு வந்து திணித்து வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்களோ அதே போல புதிய கொள்கையில செய்ய துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றிய பிஜேபி ஆனா

அங்க ஒன்றிய அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டும் அதுதான் நியாயமா இருக்கும் இந்த மாவட்டத்துக்கு வரத்துக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியே அதுதான் உழைக்கக்கூடிய பெண்கள் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு கொடுக்கக்கூடிய பெண்கள் யாருக்கும் பிராப்தியா செய்து கொடுக்க மாட்டார் மாவட்ட செயலாளர் உழைத்திருக்க கூடிய பெண்களே அடையாளம் பொறுப்புகளை வழங்கி இருப்பதற்கு என்னுடைய தெரிவித்துக் கொள்கிறேன் உழைத்திருக்கிறார்கள் பெண்கள் இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கு எங்கே ஏற்றி வைக்காது கீழே போட்டு நிதிக்காது எங்களை சமமாக வாழ விடுங்கள் எங்களுடைய கனவுகளை அடைய விடுங்கள் வேலைக்கு போகணுமா என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிக்க கூடிய இடத்திலே என்னை வை அதைத்தான் திராவிட இயக்கம் தந்தை பெரியாரின் காலத்தில் இருந்தால் ஒட்டுரிமை கொடுத்தது கூட திராவிட இயக்கம் உலகம் இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டு போடுவதற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள் திரைக்கு சென்றிருக்கிறார்கள் எதுவும் இல்லாமல் பார்ட்டியுடைய ஆட்சி காலத்துல தான் இருபத்தி ஒண்ணுல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகிறது எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை போராட்டமும் இல்லை ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெண்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமை இப்படி தொடர்ந்து பெண்களுக்காக பெண்களின் முன்னேற்றத்திற்காக உண்மையான முன்னேற்றத்திற்காக நீங்கள் சமமாக நடத்தப்படுவதற்காக உங்களுடைய உரிமைகளை அது வந்து சொத்துல சம உரிமையாக இருக்கட்டும் உரிமையாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட அரசு வேலைகள் நம்முடைய முதலமைச்சர் முப்பது சதவீதமாக கொண்டு வந்ததை இன்று நாற்பது சதவீதமாக வேலை வாய்ப்புகளை உயர்த்தி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெண்களுடைய நிலையை உண்மையாக முன்னேற்ற மகளிருக்கா பெண்கள் போய் கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் படிப்பு நிகழக்கூடாதுக்காகவும் வந்து அந்த பெண் சங்கடப்பட்டு நான் வந்து அம்மா அப்பாக்கு கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு நினைச்சிட்டு படிப்பை விட்டுற கூடாது அப்படிங்கறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் சரி பெண்ணும் ஆனும் சமோனு சொல்றீங்களே பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே எங்களுக்கு இல்லையான இளைஞர்கள் கேட்க கூடாதுங்கிறதுக்காக இன்று அந்த ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கல்லூரி போகக்கூடிய நேரத்திலே நாங்கள் உதவுகிறோம் என்று முன்வந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி அவருக்கு நாம் தொடர்ந்து அவருடைய வழியிலே பயணம் செய்து அவருக்கு உறுதுணையாக அடுத்த தேர்தலிலே அடுத்த தேர்தலிலே திராவிட இயக்கத்தின் வெற்றியே திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியே எதற்காக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பாடுபட்டார்களோ அந்த சமூகத்தை உருவாக்கி காட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒன்றுதான் நமக்கு அரணாக இந்த நாட்டை தன்னுடைய பொய்யான பிரச்சாரங்களால் மூழ்கடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அரணாக நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் நன்றி வணக்கம்